உலக யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS ராஜசேகரன் யோகா பயிற்சி மேற்கொண்டார். யோகாசனத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதியான இன்று சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் யோகா செய்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் பாஜக மாநில துணைத் தலைவர் GNS ராஜசேகரன் யோகாசனம் செய்து அசத்தினார். அம்பரகரத்தூர் மாரியம்மன் கோவில் திடலில் இந்த யோகா நிகழ்ச்சியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற நிலையில் பாஜக மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற GNS ராஜசேகரன் அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் யோகாசனம் செய்து உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என உறுதிமொழி வாசித்தார்.
மனநிலையில்
தன்னலமற்ற மனநிலையில்
இருப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
இருப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
இந்த சமநிலையில்தான் சுய முன்னேற்றமும் சிகரத்தை எட்டுகிறது மற்றும் உலக அளவிலும்
இந்த சமநிலையில்தான் சுய முன்னேற்றமும் மற்றும் உலக அளவிலும் அமைதியும் ஆரோக்கியமும் நல்லிணக்கமும் ஓங்க கடமையாற்றுவேன்.
அமைதியும் ஆரோக்கியமும் நல்லிணக்கமும் ஓங்க கடமையாற்றுவேன் என நான் உறுதியளிக்கிறேன்.